தங்கச்சிம்மா, நீ ரொம்ப பெரிய ஆளுன்னு நினைக்காத. தோத்திர சொன்னதை செய், சொன்னதை செய், ஆண்டவர் சொல்றதை செய், ஆண்டவர் சொல்றதை செய். நிறைய பார்க்கிறேன், இப்போ கொஞ்ச நாட்களாகவே நான் பார்க்கிறேன், மனநிலை பாதிக்கப்பட்ட நிறைய சின்ன பிள்ளைகளை என்கிட்ட கொண்டு வராங்க. படிப்பு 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 படிப்புன்னு அதிகமாக ஓடுற பலரையும் நான் ஜோம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பல மேடைகளில் நான் பார்க்கிறேன். நீ நினைக்கிற எனக்கு நாலேஜ் இருக்கு, எனக்கு அறிவு இருக்கு, நீ நினைக்கிற ஒத்த பீஸ் பிடிங்கிறோம். ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோ. ஆண்டவர் விட்டுறாத, ஆண்டவரை விடாத. உதவிய நாடு, உதவிய நாடு, உதவிய நாடு, ஆண்டவருடைய உதவிய நாடு. தப்பு செய்யாதீங்க. இன்றைக்கு பகல் வேளை கர்த்தர் சொல்லுகிறார், நிறைய தலைமுறைகளை தகர்க்கும்படி சத்துரு போராடுறான். ஒரு ஆமேன் சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சமீபத்தில் ஒரு ஜெப கூட்டம் ஒன்றிலே கலந்து கொண்ட பொழுது அங்கே ஒரு ஜெப குறிப்பு ஏறெடுக்கப்பட்டது. ஆமென். தேவ ஜனங்களுடைய தலைமுறைகள் புத்தி மழுங்கி போக வேண்டும், கல்விமான்கள் எழும்பிவிடக் கூடாது என்பதற்காக யாகங்கள் நடைபெறுவதாக ஜெபித்தார். பார்த்துக்கிடுங்க. நான் சொல்லுது எத்தனை பேருக்கு புரியுது மக்களே? எப்படி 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 தோத்திர சபைகளிலிருந்து படித்தவர்கள் எழும்பிவிடக்கூடாது, கிறிஸ்தவ குடும்பங்களிலிருந்து தேவ கிருபை பெற்ற குடும்பங்கள் எழும்பிவிடக்கூடாது, படித்தவர்கள் எழும்பிவிடக்கூடாது, ஆராதிக்கிறவர்கள் எழும்பிவிடக்கூடாது, கல்விமான்கள் எழும்பிவிடக்கூடாது, நல்ல நாலேஜ் உள்ள பிள்ளைகள் எழும்பிவிடக்கூடாது, ஆமென் தோத்திர உயர்ந்த பதவிகளில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக தேவ ஜனங்களின் தலைமுறைகளை தகர்க்கும்படியாக ஆமென் தோத்திரம் யாகங்கள் ஏறெடுக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில நீ ஆண்டவரை வேண்டான்னு சொல்றியா? ஆண்டவரை வேண்டான்னு சொல்றியா? ஜெபம் வேண்டான்னு சொல்றியா? இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், கிருபைக்காய் காத்திரு, உதவியை நாடு, உதவியை நாடு. கர்த்தர் சொல்லுகிறதை செய், கர்த்தர் சொல்லுகிறதை செய். உன்னை அந்த சத்துருக்களுக்கு முன்பதாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி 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 உன் பாத்திரத்தை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிற கர்த்தர். ஒரு அல்லேலூயா சொல்ல முடியுமா? சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு முறை கூட சொல்லுங்க அல்லேலூயா. தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துரு, ஆவிக்குரிய தலைமுறைகள் படித்தவர்களாய் வரக்கூடாது, ஆவிக்குரிய தலைமுறைகள் பரிசுத்தமாய் இருக்கக்கூடாது, ஆவிக்குரிய தலைமுறைகள் பெற்றோருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்கக்கூடாது, ஆவிக்குரிய தலைமுறைகள் பாவத்திலே சிக்க வேண்டும், ஆவிக்குரிய தலைமுறைகள் ஆண்டவரை விட உலகத்தை நேசிக்க வேண்டும், ஆவிக்குரிய தலைமுறைகள் தேவனுடைய அன்பிலே வளரக்கூடாது, ஆவிக்குரிய தலைமுறைகள் ஆளும் தன்மையில் வரக்கூடாது என்று சொல்லி சத்துருவானவன் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆமென் திட்டமிட்டு செயல்படும் பொழுது இன்றைக்கு பகல் வேளை பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், ஒன்று கிருபைக்காய் காத்திரு, ரெண்டு என் உதவியை நாடு, மூன்றாவதாக ஆமென் சொல்லுகிறதை செய். உன் நெருக்கம் உன் பெருக்கமாய் மாறும், உன் நெருக்கம் உன் பெருக்கமாய் மாறும், உன்னுடைய நெருக்கம் உன் விசாலத்திற்கு காரணமாகும். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா சொல்லுங்க. பிள்ளை ஜோமன்னான்னு கவனி, பிள்ளை ஜோமன்னான்னு கவனி, பிள்ளை ஆராதிக்க வர்றானான்னு கவனி, அவன் வேதம் வாசிக்கிறானான்னு கவனி, அவன் ஆண்டவரை சேவிக்கிறானான்னு கவனி. தோத்தர் ஆலயத்தில் இருந்து தோத்தர் அவன் பாடுறானா, கைத்தட்டுறானா, ஆண்டவரை மைமைப்படுத்துறானா, ஆண்டவருடைய கிருபையில வளர்றானா, பிள்ளை தேவ கிருபையில நிக்குதா? ஏன் பிசாசுடைய தந்திரம் யாருக்கு மேலே? தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மேலே. யாருக்கு எதிர்காலம் இருக்கிறதோ, யாருக்கு எதிர்காலம் இருக்கிறதோ, யாருக்கு எதிர்காலம் இருக்கிறதோ, யார் பெரியவைகளை செய்ய ஆசைப்படுகிறார்களோ அவர்களை தகர்க்கும்படி சாத்தான் வகை தேடி நிற்கிறான். இதோ அவன் சிதறடிக்கிறவன் வாசல் படியில் நின்று கொண்டிருக்கிறான். உன் அறையை கட்டு, இன்றைக்கு பகல் வேளையில் தேவ கிருபையில் பலப்படு. அவர் சொல்லுகிறதை செய். சத்துருவை மேற்கொண்டு யுத்த களத்திலே சீறி பாய்ந்து போகிற ஒரு தேவ பிள்ளை போல் உருவாக்கப்பட அழைக்கிறார். Thank you Lord. ஹல்லேலூயா சொல்ல முடியுமா? மூன்று காரியங்கள். நெருக்கத்தை வெறுக்க வேண்டாம், நெருக்கம் பெருக்கத்திற்கு காரணமாகும். நெருக்கத்தை வெறுக்க வேண்டாம், நெருக்கம் விசாலத்திற்கு காரணமாகும். எத்தனை பேர் அதை ஆமென் என்று ஆமோதிக்கிறீர்கள்? அது நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கு மூன்று காரியங்கள். ஒன்று, நெருக்கத்தில் கிருபைக்காய் காத்திரு. அல்லேலூயா. தேவ கிருபைக்காய் காத்திருங்கள். இரண்டாவதாக ஆண்டவருடைய உதவியை நாடுங்கள். மூன்றாவதாக அவர் சொல்லுகிறதை செய்யுங்கள். அவர் சொல்லுகிறதை செய்யுங்கள். பிரதர், இதுவரை ரட்சிக்கப்படவில்லை, இன்று ரட்சிக்கப்பட உன்னை ஒப்புக்கொடு. மனம் திரும்பவில்லை, மனம் திரும்ப ஒப்புக்கொடு. ஞானஸ்நானம் பெறவில்லை, ஞானஸ்நானம் பெற உன்னை ஒப்புக்கொடு. ஆண்டவரை ஆமென் உண்மையாக மனப்பூர்வமாய் ஆராதிக்கவில்லை, மனப்பூர்வமாய் ஆராதிக்க ஒப்புக்கொடு. இதுவரை கர்த்தருடைய ஊழியத்தில் உன்னை இணைத்துக் கொள்ளவில்லை, இணைத்துக் கொள்ள ஒப்புக்கொடு. தேவனுடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுக்க விரும்பவில்லை, செவி கொடுக்க விரும்பு. ஆண்டவரை சேவி. இன்றைக்கு பகல் வேளை கர்த்தர் சொல்லுகிறார், நெருக்கம் உன்னுடைய சரித்திரத்தில் இடம் பிடிக்கும். இந்த நெருக்கம் பெருக்கமாய் மாறும்.